ஹலோ.
ஆ தம்பி எங்க?
ஆ இந்த கிட்ட வந்துட்டேன் நான். அந்த வந்துடுறேன் நான், இப்போ வந்துடுறேன் நான்.
சரி சரி, தெரியும் தானே இது?
இந்த வாரம் வாரம் வாரம். ஓ தெரியும் தெரியும், இடம் தெரியும் அண்ணா. உங்களோட இடத்த மறக்கலுமா? அந்த வந்துடுறேன் நான். Okay okay okay. அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு புதிய வீடியோ. நான் இப்போ எங்கே என்று சொன்னால் தம்புள்ளையில் நிற்கிறேன். தம்புள்ளையில் சில இடங் சில இடங்களை வந்து வீடியோ எடுக்க தான் வந்தேன் நான். எனக்கு தம்புள்ளையில் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறார். இப்போ அவரை வந்து சந்திக்க போகிறேன்னா அவர் வந்து தம்புள்ளையில் வந்து ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறார். இப்போ எத்தனையோ தரம் கோல் அடிச்சிட்டார். இப்போ அவர் அடித்தார். உடனே நான் கேமராவை ஆன் பண்ணிட்டேன். தொடர்ந்தும் சில வீடியோக்களில் அவரும் இருப்பார். பார்ப்போம்.
In three hundred meters, turn left onto Indigolawa Road.
இவற்றை ரெஸ்டாரண்ட் எங்கே என்று சொன்னால் தம்புள்ளையால் நாங்கள் கண்டிக்கு போகிற ரோட்டில் இருக்குது இவற்றை ரெஸ்டாரண்ட். இந்த என்னை பார்த்து கொண்டு ரோட்லேயே நிற்கிறார். எங்களுக்குள்ள அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது.
Your destination is on the left.
பாருங்களேன், பார்த்தோன்னு உங்களுக்கு விளங்கும். அண்ணா எப்படி இருக்கிறீங்க? ஆ ஆ சந்தோஷம் அண்ணா உங்களை சந்தித்தது. இப்போ எங்கெங்கே போகிறோம்?
மயங்கன்னு போயிட்டு வருவோம் தானே.
ஆ உடனே போகலாம் தானே?
ஆமாம், டக்குன்னு போயிட்டு வருவோம்.
ஆ டூ ஹவர்ஸ் காணுமா?
Two hours, two and half hours.
Two and half hours. என்னை போயிட்டு நான் வந்து திருப்பி நாளைக்கு டெம்பிள் எடுக்கலாம். டெம்பிள் மார்க்கெட் பார்ப்போம்.
Temple பார்த்து நீ மார்க்கெட் பார்ப்போம். ஆமாம், அப்படி சரி.
சரி சரி, வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கிறேண்ணா.
அப்படியா?
இதுதான் அவருடைய ரெஸ்டாரண்ட். ஸோ இதில் வந்து all you can eat buffet இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி அண்ணா, பசிக்குது சாப். இவற்றை ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து அதுல்ல ரெஸ்டாரண்ட். நல்ல ஒரு இயற்கை சூழலோடு அமைஞ்சு இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குது. எப்படின்னு சொன்னால் இப்போ ஏற்கனவே வந்து நான் அந்த புத்தளம் ரோட்டால் வரைக்கும் உங்களுக்கு அம்புல்ல என்று சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் காட்டியிருந்தேன் நான். சில சமயம் நீங்கள் குருநாகல் ரோட்டால் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகிற ஆட்களாக இருந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். என்ன சொன்னால் Dambulla ஒரு பாயிண்டான ஒரு இடம், அதில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் தான் இது. இந்த அண்ணாக்கு நல்லா Tamil தெரியும், நல்லா Tamil கதைப்பார். இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கண்ணா போன பயணம் பார்த்ததுக்கு இப்போவும். இருங்க வீடியோ எடுக்கிறேன்.
ஆ சரி சரி.
இதில் வந்து நீங்கள் விரும்பினதை போட்டு சாப்பிட வேண்டியதான். நல்ல மண் சட்டியில் செஞ்சு வச்சிருக்கிறார்.
அண்ணா இப்போ இது சிக்கன் சாப்பாடுன்னா எவ்வளோ அண்ணா? கஸ்டமருக்கு சொல்லுங்கள் price.
One thousand eight hundred rupees.
One one thousand eight hundred. ம் ஒன்றும் ஒன்றும் இல்லை, அது மட்டும்.
Service charge ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி.
இல்லை
அண்ணா வந்து பூனைக்குட்டி வளர்க்குறார். இந்த பூனைக்குட்டி என்ன இந்த பிள்ளைகளுக்கு சரியான விருப்பம். போன போன முறை ஞாபகம் இருக்கா? எங்கே அது வெளியில் இருக்கு, ரைட்? ஆ சரி சரி. ஒரு வித்தியாசமான பூனைக்குட்டி இது. ஹலோ ஹலோ நித்திர. சாப்பாடு வந்து நிறைய வெரைட்டி செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்படி இருந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கொஞ்சத்தை எடுத்து நான் இல்லை நான் தூர ஓடி வந்தபடியாக நிறைய சாப்பிடல. அது
அந்த මේ මල් මොන මොනවාද தம்பி என்ன குடிக்குது அஞ்சு மணி சரி
அதெல்லாம் நீங்கள் கார் ஓடுறீங்களா? ஆ ஓகே, நல்லா இருக்கு அண்ணா சாப்பாடு.
அப்படியே
ம் இந்த ரிவ்யூ இப்பயே சொல்கிறேன், நல்லா இருக்குது சாப்பாடு, டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ அவசர அவசரமாக எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் மகியங்கனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். மகியங்கனை என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், காடு தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இருக்குது. இப்படி ஒரு காட்டுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலிருந்து வாகனம் ஓடி வந்தபடியாக நான் இப்போ அதுல அண்ணாவை தான் வாகனம் ஓட விட்டுருக்கிறேன். அவர் தான் இங்கே இருந்து என்ன மகியங்கனை கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். நான் அவர்கிட்ட பேரை வந்து அதுல்ல என்று உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அண்ணா அவங்களோட ஃபுல் நேம் என்னண்ணா, முழு பேர் என்ன உங்களுக்கு?
என்னுடைய
ஓ
பல்லே கங்கண்ணகே
ஆ
நந்தன அதுல பெரேரா.
அத்துல பெரேரா. இந்த அத்துல பெரேராக்கு எப்படி நல்ல Tamil வந்துச்சு?
என்னோட கூட்டாளிலாம் Tamil ஆக, என்னோட அம்மா Tamil, அப்பா சிங்கள.
ஓகே, எல்லாம் தமிழாக்கள். ம் Tamil. ஓகே ஓகே, ரெண்டு படியாக ஃபுல்லாகவே நல்லா Tamil வந்துட்டுது.
ஆ
சரி சரி. இப்போ அதுல என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கும் எனக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் அது சம்மந்தமாக சொல்லியே ஆகணும். சாதாரணமாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் சாப்பிட தான் ஒரு கஸ்டமராக வந்தேன். நான் வந்த டைமில் அவர் எனக்கு அவர்கிட்ட ஃபோன் நம்பரை தந்திருந்தவர். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அது அது முதல் பயணம் இல்லையாண்ணா?
ஆ Tamil காரோட
அது ரெண்டாவது பயணம் தான் கார் கார் உடைஞ்சுது. சரி சரி சரி. அதாவது முதல்ல என்ன செஞ்சேன்னு சொன்னால் வைஃப் ஆக்களோட பிள்ளைகளோட விரையக்குள்ளே கேண்டிலேருந்து விரையக்குள்ளே இவற்றை ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்தேன் நான். அதுக்கு பிறகு ஒரு தடவை குருநாகலால் கண்டிக்கு போகைக்குள்ளே அதே மாதிரி சாப்பிட்டுட்டு போகக்குள்ள என்னுடைய கார் வந்து பேட்ரி ஏதோ ஆல்டர்னேட்டரில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி தம்புள்ளைக்கும் அது என்ன இடம், அந்த இந்த கார் பிரேக் டவுன் ஆகி நாலாந்த நாலாந்த அப்படின்ற ஒரு இடத்துல இரவு ஒரு ஏழு மணிக்கு அப்படியே கார் மூவ் பண்ணாமல் அப்படியே நின்றுட்டுது.
நாலந்து
அதுக்கு பிறகு பிள்ளைகள் எல்லாருமே காரில் அப்போ டென்ஷன் ஆகி என்ன செய்யணும்னு தெரியாமல் எல்லாருக்குமே அடித்தேன். இப்போ வெளிநாடுகளில் டோவிங் சர்வீ சர்வீஸ் மாதிரி இங்கே வந்து அதை ரிகவரி என்று சொல்கிறவங்க. அப்போ அந்த ரிகவரி சர்வீஸில் அடித்து அவங்க வர்ற அந்த கேப்புக்குள்ளே இவருக்கு ஒருக்கா அடித்தேன். இவர் எனக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு சொன்னால், திருப்பி கண்டிக்கு போனாலோ அல்லது இடையில அதை என்ன இடம்னா அந்த கோயிலில் இருந்த இடம் மாத்தலை, மாத்தளைக்கு போனாலோ எனக்கு உதவி இருக்காதுன்னு சொல்லி திருப்பி தம்புள்ளைக்கு நாலாந்திலேருந்து Dambulla எத்தனை கிலோமீட்டர்னா முப்பது முப்பது அப்படியா முப்ப முப்பது கிலோமீட்டருக்கிட்ட காரை வந்து டோ பண்ணி கொண்டு வந்து தங்கி நின்று காரை திருத்தி எடுத்து அதுக்கு பிறகு திருப்பி கண்டிக்கு பயணம் போயிருந்தாங்க.
மாது முப்பது ஆ
அப்போ உருவான நட்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நல்லா Tamil பேசுவார், தம்புள்ளைக்கு வந்தால் நல்லா உதவி செய்வார். அண்ணா டூர் கைடும், ஆ அண்ணா டூர் கைடும் கூட. இப்போ வெளிநாட்டிலேருந்து வார தமிழாக்கள் இப்போ உங்களுக்கு Dambulla பக்கம் ஏதாவது இடங்கள் பார்க்க விருப்பம், அந்த கேவ் டெம் டெம்பிள் பார்க்க விருப்பம், அல்லது வேறு இடங்களுக்கும் இவங்க டூரிஸ்ட் சர்வீஸ் செய்கிறவங்க. நீங்கள் கேட்டால் நான் ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே தருவேன். இவர் நல்லா Tamil கதைப்பார், நல்லா உதவி செய்வார். பாருங்கண்டா என்ன காரை வாங்கி ஓடிக்கொண்டு வாரார். கிட்டத்தட்ட ரெண்டரை மணத்தியாலும் நாங்கள் தம்புள்ளையில் இருந்து இப்போ மகியங்கனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட உதவியெல்லாம் அவர் செய்வார். ரோட் நல்லா கிளியராக இருக்குது. டிராஃபிக் நிற்குமா அண்ணா இதுக்குள்ள? ஆ சில சமயம் நிற்கலாம்.
சாமி
வளமையாக இப்போ எங்கட ரோட் ஏ நைன் அல்லது அப்படி இல்லை புத்தளம் ரோட்டுண்டா அடிக்கடி டிராஃபிக் போலீஸ் நிற்கும். இப்போ நான் விரைக்கெல்லாம் என்ன மறைச்சிட்டாங்க தான், அப்புறம் ஒரு மாதிரி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு பச்சை பசேலன்ற இடம், பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படி இலங்கை மப்பிலேயே தேடி எடுக்கக்கூடிய இடத்துக்கால போறேன்னு சொன்னால் அத்துல அண்ணா பக்கத்தில் இருக்கிறபடியாக தான். இல்லாட்டி அண்ணா சிங்கள ஏரியாவில் வாரன்னா கொஞ்சம் பயம்தான். அப்படி இல்லை, கதைக்க தெரியாது அண்ணா, அவளை ஃபுல்லாக கதைக்க தெரியாது. தச்சலா வாகனம் எதுவும் பழுதா போனால் சரி. அதான் எங்கட ஆக்கள் ஃபுல்லாக புத்தளம் ரோட், அப்படி இல்லை குருநாகல் மெயின் ரோட், உள்ளுக்குள்ள ரோட்டெல்லாம் பாவிக்கிறதே இல்லை. அது சரியான குறைவு.
அப்படி இல்லை தம்பி, எங்க மனசு நான் நல்லா ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ஆ உண்மைதான் உண்மைதான். இல்லை பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்போ பழகி பார்க்கத்தானே என்ன தெரியுது.
ஆமாம்.
இப்போ ஆனால் நான் பயப்படுறது என்னன்னா, வாகனம் பழுதா போனால் வடிவா சொல்லி கதைச்சு அந்த உங்களுக்கு அந்த நாவுல நா நாவுல என்ன நாளாந்த அந்த ஞாபகம் இருக்குதானே.
நாலந்து
அப்போ அவருக்கும் எனக்கும் அந்த அந்த வாகன பிரச்சனையே அவருக்கு எனக்கு ஒழுங்கா சிங்களம் தெரியாது, கதைக்க தெரியாது. அப்போ அவர் வச்சு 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 டைமை இழுத்து ஒரு மாதிரி ஏழு மணி ஆகிட்டார். எத்தனை மணிக்கு? மூன்று மூன்றரை நாலு மணிக்கு போனது.
நாலு.
அப்போ மூணு மணித்தியாலம் வச்சு டைமை எடுத்துட்டாரு. அந்த பையன்தான் உண்மையாகவே பச்சை பசையிலன்ற இடம். கீழே இறங்கி நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் அவசர அவசரமாக மகியங்கனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் உண்மையாகவே விடியத்தான் இந்த பயணம் போயிருக்க வேணும். எனக்கு நாளைக்கு வேறு கமிட்மெண்ட் இருக்கிறபடியாக இன்றைக்கு எப்படியாவது இந்த மகியங்கனை ட்ரிப்பை முடிச்சிடணுன்றதுக்காக இப்போ மகியங்கனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதான் சொல்கிறேன், போகிறதுக்கே ரெண்டரை மூன்று மணித்தியாலம், திருப்பி தம்புள்ளைக்கு வரணும், அதுக்கு மூன்று மணித்தியாலம். அப்போ இந்த ஒரு இடைவெளிக்குள்ள, அதுவும் இப்போ பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை மூன்று மணி ஆயிட்டுது. இந்த கேப்புக்குள்ளே மகியங்கனை போய் வர வேண்டும். மகியங்கனைக்கு போகிறோம் மகியங்கனைக்கு போகிறோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில நேரத்தில் கோபம் வரும், அப்படி இந்த வீடியோவில் என்னத்தை காட்டிட்டாருன்னு சொல்லி. மகியங்கனைக்கு ஏன் வந்தனான் அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ தான் உங்களுக்கு தெரிய வரும். இப்போதைக்கு இந்த வீடியோ முடிக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மகியங்கனை தொடரும். பாய்.